Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் ப்ரூனே நாட்டில் இருக்கோம். ஸோ ப்ரூனே நாட்டிலேருந்து நாங்கள் கிளம்பி மலேசியாவுக்கு போயிருந்தோம். ஒரு டூ த்ரீ டேஸ் வந்து ட்ரிப்புக்காக போயிருந்தோம். ஸோ அதோட ட்ராவல் விலாக் வந்து நான் உங்களுக்கு போட்டிருக்கேன், போஸ்ட் பண்ணியிருக்கேன். மறக்காமல் பார்க்காதவங்க அதை செக் பண்ணிவிட்டு இந்த வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள். ஆக்சுவலி நம்ம ப்ரூனேலேருந்து மலேசியா போகிறதுக்கு டூ ஹவர்ஸ் தான் ட்ராவல் டைமே இருக்கும். ஸோ நாங்கள் மலேசியா இறங்கின நெக்ஸ்ட் டேவே நாங்கள் என்ன பிளான் பண்ணோன்னா, கோவில் கட்டாயம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் இருக்க ப்ரூனே நாட்டில் வந்து கோவிலுங்கிறதே இல்லை, நம்ம இந்து டெம்பிள்ங்கிறது கிடையாது. ஸோ அதனால் வந்து நம்ம கோவிலை வந்து போகிறதே வந்து நாங்கள் மிஸ் பண்ணுறோம். ஏன்னா நாங்கள் ஊருக்கு போய் ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சு. அதனால் மார்னிங் சீக்கிரமாகவே எழுந்து நாங்கள் ரூம்லேருந்து கிளம்பிட்டோம். நாங்கள் இங்கே வந்து பார்த்திங்கன்னா மலேசியாவில் வந்துட்டு நம்ம ட்ராவல் பண்ணுறதுக்கு நிறைய வெஹிக்கிள் இருக்குது. டாக்ஸி புக் பண்ணி போகலாம், இல்லை ட்ரெயினில், இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பஸ்ஸில் கூட போகலாம். ஸோ நிறைய ஃபெசிலிட்டிலாம் இருக்குது. நாங்கள் இருக்க ப்ரூனே நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து கார் மட்டும்தான் அங்கே வந்து எல்லாமே. ஸோ ஏன்னு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ட்ரெயினோ பஸ்ஸோ எதுவுமே கிடையாது, கார் மட்டும்தான். அது அவங்கவுங்க ஓனாக வச்சுட்டோன்னா நம்ம ட்ராவல் பண்ணுறதுக்கு அங்கே ப்ரூனே கண்ட்ரியை பொறுத்தவரை ஈஸியாக இருக்கும். அங்கே என்ன சொல்லுவாங்கன்னா, ப்ரூனே கண்ட்ரியை பொறுத்த வரைக்கும் கார் இல்லைன்னா கால் இல்லாத மாதிரின்னு சொல்லுவாங்களாம். ஸோ இப்போ நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பத்துமலை முருகன் கோயிலை பார்க்க தான் போயிட்டுருக்கோம். பத்து கேவ்ஸ்க்கு தான் போகிறோம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் மேக்ஸிமம் யூஸ் பண்ணதே வந்து டாக்ஸி தான் அதிகமாக யூஸ் பண்ணதே. பஸ்ஸோ ட்ரெயினும் வந்து யூஸ் பண்ணலை. ஏன்னு பார்த்தீங்கன்னா குழந்தைங்களாம் இருந்தனால கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ டாக்ஸியை நாங்கள் யூஸ் பண்ணி தான் நாங்கள் வந்து ட்ராவலே பண்ணோம் மலேசியாவில் நாங்கள் இருந்த வரைக்குமே. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் கிராபோ ரெண்டு இருக்குது. ஸோ கிராபோட கம்பேர் பண்ணுறப்ப மேக்ஸிமம் கொஞ்சம் விலை கம்மியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ நாங்கள் அது ரெண்டுமே மாறி மாறி தான் யூஸ் பண்ணோம். ஏன்னா டக்குன்னு மேக்ஸிமம் நமக்கு கிடைக்கலன்னா அடுத்து நம்ம கிராப் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ முருகன் கோயில்கிட்ட நம்ம நெருங்கிட்டோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இந்த கோயில் வரணும்னு ரொம்ப நாள் ஆசை. ஸோ பல வருஷமாக ட்ரை பண்ணி நம்ம திருப்பதிக்கு சொல்லுவாங்கள்ல, ஸோ பெருமாள் நம்மளை அழைச்சாதான் நம்ம வந்து அங்கே போக முடியும் அப்படிங்கிற மாதிரி முருகன் எங்களை இப்போ தான் கூப்பிட்ருக்கார் போல். ஸோ அதனால் இப்போ எங்களுக்கு சான்ஸ் கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அவரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு குட்டீஸ் இருந்தாலும் பரவாயில்ல, எப்படியாவது ஏறி போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்தோம். ஸோ கோவில்கிட்டே நாங்கள் வந்துட்டோம். ஸோ கோவிலுக்கு வந்தாச்சு. இதான் என்ட்ரன்ஸு. ஸோ நம்ம உள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் வந்து ஒரு ஸ்கூல் இருக்கும் போல். ஸோ அங்கெல்லாம் குழந்தைங்களாம் வந்து தமிழ் படிக்கிறாங்க போல். ஸோ எல்லாருமே கோரஸாக சொல்கிறது எங்களுக்கு காதில் நல்லாவே கேட்டுட்டு இருந்துச்சு. பத்துமலை தமிழ் பள்ளின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ஸோ உள்ளே போன உடனே பார்த்தீங்கன்னா போக போக முருகன் பக்கத்தில் போக போக அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா ரொம்ப வருஷமாக ட்ரை பண்ணிகிட்டே இருந்தோம், முருகனை பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு டிவியில் அப்புறம் யூடியூப்பில் இந்த மாதிரிலாம் பார்த்துட்டே இருந்தது. இப்போ நேரில் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இந்த குட்டீஸ்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, இந்த பேர்ட்ஸ்லாம் பார்த்துட்டு போகலாம் போகலான்னு சொல்லி கூப்பிட்டு வந்தாங்க. பக்கத்தில் போனோடனே பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் நாங்கள் ரூம்லேருந்து மார்னிங் சீக்கிரம் எழுந்துட்டு டேரெக்டாக வந்து கோயிலுக்கு வந்துட்டோம். எதுவுமே சாப்பிடல. ஸோ குட்டீஸ்க்கு எதாவது பசி வந்துடும்னு சொல்லிட்டு முதல்ல சாப்பிட வச்சுட்டு அதுக்கப்புறமா மேலே ஏறலாம் அப்படின்னு நாங்கள் பிளான் பண்ணோம். சரின்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா கோவில்கிட்டே வந்து பார்த்திங்கன்னா இந்தியன் ஹோட்டல்ஸ்லாம் நிறையா இருக்குது. ஸோ நாங்கள் அங்கே தான் போய் சாப்பிட்டோம். மார்னிங் டிஃபன் நாங்கள் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெப்ஸில் ஏறலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம் நாங்கள். மலேசியாவில் இந்த முருகன் கோவில் வந்து பத்து கேவ்ஸில் தான் இருக்குது. இந்த இந்த முருகன் சிலை தான் வந்து பார்த்திங்கன்னா உலகத்திலே மிக உயரமான சிலைன்னு சொல்கிறாங்க. இதோட அடி வந்து பார்த்திங்கன்னா நூற்றி நாற்பது அடியாம். இந்த சிலையை உருவாக்குறதுக்கு மூணு வருஷம் ஆச்சுன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இருபத்தஞ்சு லட்சம் மலேசியா ரிங்கிட்டுக்கு வந்து செலவாயிடுக்குன்னு சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி ஆறில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சிலையே வந்து ஓப்பனும் பண்ணியிருக்காங்க. இந்த மலேசியன் முருகன் சிலை உருவாக்கப்பட்டப்போ இதுதான் வந்து உலகத்திலே மிக உயரமான சிலைன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா சேலத்தில் இருக்க முருகன் தான் வந்து நூற்றி நாற்பத்தாறு அடிக்கு வந்து உருவாக்கப்பட்டிருக்கான். ஸோ அதுதான் வந்து இப்போ உயரமான சிலைன்னு சொல்கிறாங்க. இப்போ நாங்கள் இருக்க கோவில் கீழே இருக்க ரீசெண்டாக கும்பாபிஷேகம் பண்ண துர்கை அம்மன் கோவில் தான். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய துர்கை அம்மன் ஸ்டாச்சு இருக்குது, படுத்திருக்க மாதிரி இருக்குது. அவங்களோட கண்ணு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரியாலிட்டிக்காக இருக்கும். நெக்ஸ்ட்டு மேலே ஏறி முருகனை பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஸ்டெப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்கில் வந்து உட்டில் தான் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் வந்து காங்கிரீட்டாக மாற்றிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ரீசெண்டாக தான் வந்து பார்த்திங்கன்னா கலரிங்லாம் பண்ணியிருந்திருக்காங்க. அதுதான் ரொம்பவே சூப்பராக இருக்குது கலரிங் பண்ணது. இந்த ஸ்டெப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா டூ செவன்ட்டி டூ ஸ்டெப்ஸ் இருக்கும். இதில் நம்ம நார்மலாக சிங்கிளாக இருக்கவங்க எந்த லக்கேஜும் இல்லாமல் மேலே ஏறுறதே ரொம்ப கஷ்டம் தான். இதை நாங்கள் வந்து பேக் ஒன்று வச்சுருந்தோம். குழந்தைங்கள வேறு கூப்பிட்டு போனது ரொம்ப கஷ்டம். இன்னொன்று நாங்கள் ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸில் வேறு போயிருந்தோமா, அதுவும் இன்னுமே டிஃபிகல்ட்டாக இருந்துச்சு எங்களுக்கு.
ம் வரேன்டா இருடா.
நான் சொல்கிறேன் பாரு, நான் தான் சாமி. சாமி கும்பிடுங்க. ம்.
நாங்கள் கோவிலுக்குள்ளே நுழைஞ்சதுலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட ட்ரெஸ்ஸை பார்த்துட்டு ஃபாரினர்ஸ்லாம் ரொம்ப வித்தியாசமாக இருக்குது, சேமாக எல்லாருமே போட்டிருக்கீங்க, ரொம்ப அழகாக இருக்கீங்க, ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கவான்னு சொல்லிட்டு நிறைய ஃபாரினர்ஸ் வந்து எங்கள்கிட்ட கேட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஒரு வழியாக நல்லபடியாக மேலே ஏறி சாமியை பார்த்துட்டோம். அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ அவங்க வந்து கந்த சஷ்டி கவசம் படிச்சுட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு படிச்சுட்டு இருந்தாங்க. நாங்கள் கீழே உட்காந்துட்டு இருந்தோம். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா கே ரோகன் ஸ்பாட்டுன்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனல் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஒன் மில்லியன் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. ஸோ அவங்கள பார்த்து மீட் பண்ணி பேசினால ரொம்ப சந்தோஷம் தான் எங்களுக்கு. இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா முட்டிக்கு மேலே வந்து ட்ரெஸ் போட்டிருக்கக்கூடாது. ஸோ அப்படி போட்டு யாராவது வந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து வெளிலே வந்து பார்த்திங்கன்னா ஷால்வை மாதிரி கொடுப்பாங்க. ஸோ அதை வியர் பண்ணிட்டு வந்து சாமி கும்பிட வருவாங்க நிறைய பேர். கீழே மூலஸ்தானத்தில் முருகன் விநாயகர்லாம் சாமி கும்பிட்டதுக்கப்புறம் மேலே இன்னும் ஸ்டெப்ஸ் ஏறி போனோம்னா வள்ளி தெய்வானையோட முருகன் இருக்காருங்க. ஸோ அவங்களையும் சாமி கும்பிட்டுட்டு அங்கே வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே சூப்பராக இருந்துச்சு. அந்த லொக்கேஷன் வந்து அவ்வளோ நல்லா இருந்துச்சு. அங்கே இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மைண்ட் ரிலாக்ஸாக இருக்குது. அது மட்டும் இல்லை பாசிட்டிவ் வைப்ஸ் நிறையா இருக்குது. இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து எனக்கு எப்படி ஃபீல் ஆச்சுன்னா ஒரு சொர்க்கத்தில் இருக்கோம் அப்படிங்கிற ஒரு ஃபீல் கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே வரும். ஆக்சுவலி நான் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை சொல்கிறேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா வேர்ட்ஸாக சொல்கிறத விட நீங்கள் நேரில் வந்து இதோட எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியே ஆகணும் கண்டிப்பாக. மலேசியாவில் இருக்க இந்த பத்து கேஸ் குகை வந்து நானூறு மில்லியன் இயர்ஸ் வந்து பழமை வாய்ந்ததுன்னு சொல்கிறாங்க. இந்த பாறையெல்லாம் லைம் ஸ்டோனும், அதாவது சுண்ணாம்பு பாறைன்னு சொல்கிறாங்கங்க. இவ்வளோ பழமை வாய்ந்த குகையில் வந்து எப்படி வந்து முருகன் கோயில் வந்துச்சுன்னு எனக்கே ஆச்சரியமாக தான் இருக்குது. ஆமாங்க, ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் வந்து தம்புசாமி பிள்ளைங்கிறவ தான் வந்து இங்கே வந்து முருகன் கோயிலை உருவாக்கியிருக்காரு. அவருக்கு எப்படி இந்த எண்ணம் வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா இதோட என்ட்ரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வேல் சிம்பல்லாம் இருக்குமா, அதாவது முருகன் வேல் சிம்பல் இருக்கனால அவருக்கு ஏன் நம்ம இங்கே முருகன் கோயில் வந்து உருவாக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் தான் இங்கே வந்து முருகன் கோயிலை வந்து உருவாக்கியிருக்காரு. இங்கே முருகன் சிலை வரத்துக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா மலேசியாவில் இருக்க பழங்குடியின மக்கள் வந்து இங்கெல்லாம் வாழ்ந்திருக்காங்களாம்.
இந்த மலேசிய முருகனை பார்க்கறதுக்காகவே நிறைய கண்ட்ரிலேருந்து வந்து பார்க்குறாங்க ஃபாரினர்ஸ்லாம். சைனீஸாக இருக்கட்டும், இல்லை மலாயா இருக்கட்டும், நியூசிலாந்துக்காரவங்களாக இருக்கட்டும், நிறைய பேர் வந்து பார்க்குறாங்க. ட்ரெடிஷ்னலாக அவங்களுமே நிறைய விஷயம் பண்ணுறாங்க. ஸோ அது பார்க்கும்போதே சந்தோஷமாக இருக்குது. இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாங்கள் வந்த டைமில் வந்து கூட்டம் கம்மியாக இருக்க மாதிரி இருக்கலாம். ஆனால் தைப்பூசத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா பயங்கர கூட்டமாக இருக்குமா. ஒரு தைப்பூசத்துக்கு வந்து பத்து லட்சம் பேர் வந்து வந்திருந்தாங்களாம் பக்தர்கள். அவ்வளோ கூட்டம் இருந்திருக்கு. தைப்பூசத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். இந்த கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர கூட்டமாகவும் இருக்கும். இந்த கோவிலில் நீங்கள் பழனி முருகனை கூட பார்க்கலாம். நாங்கள் வந்த டைமில் மழையும் கிடையாது, வெயிலும் கிடையாது, ஒரு நார்மலாக தான் இருந்துச்சு. ஆனால் இந்த பாறையிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா தண்ணி சொட்டிக்கிட்டே தான் இருக்குது. ஸோ இது வந்து மழை கிடையாது, இந்த பாறையிலேருந்து வர தண்ணி தான் சொட்டிக்கிட்டே இருக்குது. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக சாமிலாம் கும்பிட்டு நாங்கள் இறங்கிட்டோம். ஸ்டெப்ஸில் இறங்குறப்ப வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக தான் இருக்கும். ஏறப்போ தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். வழியில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெப்ஸ்லலாம் நிறைய மங்கீஸ்லாம் இருக்கும். ஸோ அது ஒன்றுமே பண்ணாது. ஆக்சுவலி என்னென்னு பார்த்தீங்கன்னா கையில் ஏதாவது நம்ம ஃபுட்டு, வாட்டர் பாட்டில் அது மாதிரி வச்சுருந்தோம்னா மட்டும்தான் கொஞ்சம் பிடுங்கிக்கும். ஏன்னா அது பாவம் பசிக்கும்ல. ஸோ அதனால மட்டும்தான் அது பண்ணும். பட் எல்லாமே என்னென்னா பேகுக்குள்ளே வச்சுக்கோங்க. ஸோ யாருமே வெளியில் எடுத்துகிட்டு போக வேணாம். ஸோ பேகுக்குள்ளே வச்சிட்டிங்கன்னா ஒன்றுமே பண்ணாது. ஆக்சுவலி ப்ரூனை மங்கீஸோட கம்பேர் பண்ணுறப்போ மலேசியா மங்கீஸ் வந்து ரொம்ப சமத்துன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இவ்வளோ மங்கீஸ் இருக்குது, அதை நான் கிராஸ் பண்ணி போயிட்டேன். ப்ரூனிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா மங்கி கடிக்க வந்துடும். ஸ்டெப்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா கொக்கோ கோலாவோ பெப்சியோன்னு வச்சுட்டு மூணு ஸ்டாக்கு வந்து மேலே ஏற்றிட்டு போகிறாங்க. நம்ம தனியாக ஏறி போகிறதே ரொம்ப கஷ்டம். அவர் எப்படி தான் எடுத்துகிட்டு போகிறாரோ தெரியல. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸில் நிறைய பேர் ஃபீட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ ஆக்சுவலி இப்படி பண்ணக்கூடாது, ஏன்னா அங்கே ரூல் போட்டிருப்பாங்க மங்கீஸ் எதுவும் ஃபீட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப தாகமாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு இறங்கினதுக்கு அப்புறமா ஒரு ஷாப்புக்கு போய் இளநீர் குடிக்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் போயிருந்தோம். அங்கே வந்து ஒரு நியூசிலாந்து ஃபேமிலி பார்த்தோம். ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக பழகுனாங்க. என் பொண்ணு கூட ரொம்ப நேரம் பேசிகிட்டே இருந்தாங்க.
I two teacher, the Jasmine, teacher Kila. I have two teachers.
Two teachers, do you? You're very lucky.
And uh, teacher Jasmine and uh, teacher Kila. I have also.
Teacher Yasmin. What's the other teacher's name?
Akila.
Akila, teacher Kila.
Akila.
She always wants to speak with her.
Yeah. She's so good.
<laughs>
New Zealand ஃப்ரெண்டுக்கெலாம் பாய் சொல்லிட்டு நாங்களும் கிளம்பிட்டோம். ஸோ நாங்கள் போன டாக்ஸி வந்து பார்த்திங்கன்னா ஒரு லேடி தான் வந்து டிரைவராக வந்திருந்தாங்க. இங்கே மலேசியாவில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இந்தியன்ஸ் கூட டிரைவராக வருவாங்க. ஸோ அவங்களையும் நம்ம பார்க்க முடியும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you guys, bye bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.